இயேசு அழைக்கிறார். காருண்யா சீஷா ஊழியங்களை இந்த தேசத்தை வாழ வைக்கும்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திலிருந்து இந்த சுதந்திர தினம் அன்று கர்த்தருடைய மகிமை வல்லமையாக ஆயிரம் மடங்கு இறங்க வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்னார், யார் யார் நான் புழுதியில் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லி அழுகிறார்களோ, இந்த வருடத்திலே என் பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவேன். உன்னை நான் உயர்த்துவேன். இயேசுவாகிய என்னால் மட்டுமே உன்னை உயர்த்த முடியும். பணத்தால் முடியாது, பொருளால் முடியாது, பணக்காரர்களால் முடியாது, ஆளுகிறவர்களால் முடியாது. இயேசுவாகிய என்னால் மட்டுமே முடியும். ஆகவே நானே உன்னை தேடி வருவேன்.
ஏன் நான் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல என்று நீங்க சொல்லலாம். ஆண்டவரே, உமக்கு முன்னும் நான் பூர்ண ரட்சிப்புள்ளவனா இருந்து உம்முடைய நேசத்தை நான் பெறணும் சுவாமி, அதை நாடி நான் வாழணும் சுவாமி என்று நீங்க கேட்கிறீங்க. ஆண்டவர் என்று உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார். உயிர் தெழுந்த தேவன் இயேசு உங்களுக்குள் இறங்குகிறார், இறங்குகிறார். நன்றி என்று சொல்லுங்க.
குழந்தை பிறக்கிறதுக்காக ஊருக்கு போனவங்க. நிறைய போராட்டங்கள். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ப பிறக்கும்போது பார்த்தது தான், அதுக்கப்புறம் குழந்தைய பார்க்கவே இல்லை. இவங்க அப்பா கூட பத்தாவது மாதமே இறந்துட்டாங்க. அப்போ நான் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன், ஏசப்பா என் பிள்ளை தான் தாய் தகப்பன முகம் இதை பார்க்கல, இப்போ குழந்தையும் அந்த மாதிரி பார்க்காம இருக்கிறானேன்னு ரொம்ப வேதனையாக இருந்தது. போன மாதம் தனி ஜெபத்தில் சாமுவேல் ஐயாக்கிட்ட நாங்கள் ஜெபம் பண்ணோம். அப்போ அவர் சொன்னார், இந்த நிலைமை மாறும்னு கலை தலையில் கையை வச்சு ஜெபிச்சாங்க. நேற்று வெள்ளிக்கிழமை காலையில் வந்தாச்சு.
Praise the Lord. என் மகன் சாமுவேல் paul dhinakaran இந்த நிலைமை மாறும்னு சொன்னார். இப்ப கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து குழந்தையோடு இன்று சாட்சி கொடுக்க வந்திருக்கிறார்கள்.
அஞ்சு மாசமாக ஸ்கின் ப்ராப்ளமில் கஷ்டப்பட்டேன். போன மாதம் ஜபத்துக்கு வந்திருந்தேன். அப்போ சாமுவேல் அவர் வந்து ஜெபம் பண்ணார். அப்போலேருந்து சரியாயிடுச்சு. ஸ்கூல்லலாம் யாரும் பக்கத்தில் உட்கார மாட்டாங்க.
ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்துச்சு ஐயா. அப்போ நான் அஞ்சு மாசமாக வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற அளவுக்கு காசு இல்லாதனால கடவுள்கிட்டே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணேன். அப்போ இந்த மாதிரி ஜெபம் பண்ண வரும்போது ஐயா ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணதில் சரியாயிடுச்சு ஐயா.
Amen.
ராஜாக்களாக, தீர்க்கதரிசிகளாக ஆண்டவர் உங்களை உயர்த்த இப்பொழுது வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, சிறுமையிலிருந்து எளிமையான நிலைமையிலிருந்து உங்களை உயர்த்த கர்த்தர் வந்திருக்கிறார்.
சிவராஞ்சலி அம்மா தவம் பண்ணையில் எனக்கு பச்சையப்பன் காலேஜில் இவ்வளோ தண்ணிக்குள்ள வந்தேன். சுகர்லேருந்து விடுதலைன்னாங்க. இப்போ எட்டாவது மாதத்துலேருந்து நான் அப் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் மாத்திரை இல்லை, டெஸ்ட்டு இல்லை.
யார் யார் கண்ணீரோடு வந்திருக்கிறார்களோ, பணம் போதவில்லையே, வேலை இல்லையே, சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, இல்லையே, குழந்தை இல்லையே என்றெல்லாம் இல்லாமையினால் வருத்தத்தோடு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீ தொடுமப்பா. இல்லாதவைகள் அத்தனை இப்பொழுது கொடுமாண்டவரே.
உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு இந்த அற்புத உபவாச ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்றைக்கு எண்ணி முடியாத அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
தேவரீர் நீர் சகலமும் செய்ய வல்லவர்.
இன்றைக்கு என்னோட வாழ்க்கையில முன்னேற முடியலையே என்று நீங்க அழுது கொண்டு வரலாம்.
Yes, Lord.
ஆனா இன்றைக்கு எல்லா தடைகளையும் உடைத்து, எல்லா சாபங்களையும் உடைத்து, எல்லா பிசாசின் கட்டுகளையும் உடைத்து உங்களை முன்னேற செய்வார்.
Amen.
நீர் செய்ய நினைத்தது நிறைவேறும், நீர் செய்வதை தடுப்பவன் யார்?
ஏசப்பா, உம்முடைய கரத்தை அவர்கள் மேல் வைத்து நீர் சுகமாக்கும் சுவாமி, சுகமாக்கும் அப்பா.
Yes, Lord.
எல்லா வியாதியிலிருந்தும் நீர் விடுதலை செய்யும் அப்பா.
இன்று வீட்டிற்கு போகும் பொழுது புழுதியில் இருப்பவர்களாக அல்ல, ராஜகுமாரராக, ராஜகுமார்த்திகளாக, ராஜாதின் ராஜாவின் வல்லமையினால் நிரம்பினவர்களாக நீங்கள் புறப்பட்டு போக போகிறீர்கள்.
போன மாதம் நீங்கள் வந்தீங்கன்னே இருந்தீங்க ஐயா. எனக்கு ஏழு வருஷமாக பின்னாடி முன்னாடி ஒரே எரிச்சல், தாங்க முடியாத, என்னை ஐயா தொட மாட்டாரான்ற ஒரு ஏக்கத்தில் ஏசப்பான்னு கத்தினேன். நீங்கள் அப்படி வந்தீங்கன்னே இருக்கும்போது எனக்கு கை கொடுத்தீங்க ஐயா. அதுலேருந்து நான் பூர்ண சுகமாக இருக்கிறேன் ஐயா.
கர்த்தர் உங்களை வியாதியின் கட்டிலில் இருந்து எழுப்புவார். இயேசு எழுப்புவார்.
எங்கள் பொண்ணுக்கு வந்து போன மாதத்துக்கு முன் மாதம் இங்கே ப்ரேயர் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது குழந்தைக்கோசரம் ரொம்ப நேரம் நின்று ஒரு குழந்தை நின்றுச்சு, ஹார்ட் பீட் இல்லைன்னு நாலு மாதத்துல அபார்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து போன மாதத்துக்கு முன் மாதம் அழுது ஜெபம் பண்ணேன். அதே மாதம் நின்று இப்போ மூணு மாதம் கர்ப்பமாக இருக்கா.
போன மாதம் ஜெப ஜெப கூட்டத்துக்கு, அற்புத ஜெப கூட்டத்துக்கு வந்திருந்தேன். என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப சிரமத்தில் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கும் வேலை இல்லாமல் இருந்தது ஒம்பது மாதமாக. போன மாதம் வந்துட்டு போனோன்னே ஒரே வாரத்தில் ஃபீஸ் ரெடியாகி கட்டிட்டு அவள் காலேஜ் போயிட்டு அவருக்கும் வேலையும் கிடச்சிருச்சுங்க.
கடந்த மூணு வருஷமாக நான் வந்து பெடல் மிஷின் தான் பண்ணிகிட்ருக்கேன். செகண்ட் ஹேண்ட் வாங்கி பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் பக்கத்து பக்கத்தில் ஜாக்கெட் வாங்கி.
கடந்த ஆறு மாதத்துல வந்து எக்ஸ்போர்ட்லேருந்து எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. ஒரு நைட்டி தைச்சா பத்து ரூபாய் எனக்கு கிடைக்கும். அப்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து நைட்டியாவது நான் தைக்க முடிஞ்சுது. நாளடைவில் அந்த மிஷின் ரொம்ப பழுதாகி ரிப்பேர் ஆகி ரிப்பேர் ஆகி ரிப்பேர் செலவுக்கே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அப்போ அவங்க ஆர்டர் வந்தபோது என்னால் தைக்க முடியல. அந்த தைச்சதுனால குதிக்கால் வீங்கி முட்டி வீங்கி வலியினால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போய் நான் கரண்ட்டு சாக்கு போட்டுட்டு தான் வந்து மிஷினில் உட்கார முடியும். அது எனக்கு ரெஸ்ட் எடுக்க கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த ஆர்டர் கொடுத்தவங்க வந்துட்டு மிஷின் இந்த மிஷினை வச்சு உங்களால் நீங்கள் ஆர்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லி கடந்த வாரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும். கர்த்தருக்கு நான் ரொம்ப பாரப்பட்டு ஜெபிச்சேன். ஜேசி ஹால்ஸ்க்கு வந்தேன். சிஸ்டர்கிட்ட நான் சொன்னேன், சிஸ்டர் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. போன வாரத்தில் நான் சொல்லிட்டு வந்தேன். உண்மையிலே நான் நம்பலை ஐயா. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு இங்கே வானகரத்துலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. பாக்கியலட்சுமி தானா? என் பாக்கியலட்சுமி பேரை சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. மிஷின் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மையிலே பிரமிப்பாட்டேன் ஐயா. நான் அந்த இந்த மூணு வருஷமாக அந்த பெடல் மிஷினோ நான் போராடணும். ஒரு நாள் தான் நான் சொன்னேன்.
போன வாரம் உங்களுக்கு ஆர்டர் போயிடுச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிங்க. ஆனால் இந்த வாரம் நேற்று நீங்கள் ஜெபம் பண்ண உடனே பரலோகத்திலேருந்து பதிலை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார்.
நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய், நீ காத்திருந்தால்.
முதல்லாம் போன மாதம் நான் வந்து இங்கே ஜெபம் பண்ணேன். ஏசப்பா நான் அடுத்த மாதம் வரும்போது ஒரு மனமகிழ்ச்சியாக வரணும்னு. ஏசப்பா பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல இந்த செய்தியில் எல்லாமே ஆண்டவர் எனக்காகவே இறங்கி வந்து பேசின மாதிரி இருந்தது. மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் கொடுத்தாரு.
மிக பாரத்தோடு ஜூலை மாதமும் வந்தேன். அப்போ வந்து ரொம்ப கடன் பாரத்தில் இருந்தோம். அப்போ வந்து நான் எங்களுடைய பூர்வீக சொத்தை நல்ல விலைக்கு விற்று கொடுக்கணும்னு எழுதி கொடுத்தேன். நான் போ போயிட்டு இதே மாதத்தில் அதை விற்கமடி கிருபை செய்தார் ஆண்டவர்.
ஃபீஸ் கட்டுறதில் காலேஜுக்கு போக முடியல. அவள் படிப்பு அவ்வளோதானா, ஃபீஸ் கட்ட வழியே இல்லையான்னு ஜெபிச்சுட்டு இருக்கும்போது நான் போன மாதம் வந்து jesus calls இந்த உபவாச திருவிழாக்கு வந்தேன். அந்த ஜபத்துக்கு நான் கால் வைக்கிறதுக்கு முன்னமே வந்து ஏசப்பா வந்து அந்த ஃபீஸு கட்டுறதுக்கு ஆட்களை ஆயத்தப்படுத்திட்டாரு. ஆண்டவர் வந்து ரெண்டு பேர் மூலமாக ஸ்காலர்ஷிப் வழியாக எனக்கு இந்த ஃபீஸை சந்திச்சார்.
ஸ்கூல் கிளம்பும்போது அப்படி ஒரு பயந்து பயந்து அப்படி ஒரு கனிஞ்சு அழுவான். ஏன்னே தெரியாது. எவ்வளோ நாங்கள் அவனுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம், அவனுக்கு எல்லாம் செய்வோம். ஆனாலும் அவனுக்குள்ளே ஏதோ ஒரு பயம். இந்த மாதம் நான் நாலு மாதமாக இங்கே வந்துட்டுருக்கேன். இந்த மாதம் அவன் தைரியமாக சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போக.
பால்தன்கார ஐயா ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணோடனே எல்லா பலவீனமும் நீங்கி போனோன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணார். அப்போவே அந்த கால் வலி கை வலியெல்லாம் எனக்கு அப்போவே நீங்கி போயிடுச்சு.
பாலதிருநகர் எனக்கு வந்து நான் இந்த ஜெபத்துக்கு வரும்போது சொன்னார், இந்த மாதிரி குடியிலேருந்து விடுதலை ஆக்கணும்னு எல்லாருக்கும் சொன்னார். அப்போ வந்து எனக்கும் அந்த இந்த இது வந்து ரட்சிக்கப்பட்டேன் நான். அதனால் எனக்கு விடுதலை கிடச்சிது. இருபத்தி ரெண்டு மாதமாக குடிச்சிருந்தேன். இப்போ வந்து குடியிலேருந்து விடுதலை ஆகிட்டேன்.
என் பேரனுக்கு வந்து சரியாக பேச்சு வராமல் இருந்தது. நான் அப்போ வந்து paul dhinakaran அப்புறம் சாமுவேல் அவர்கள்கிட்டயும் வந்து கூட நான் ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். இப்போ வந்து என் பேரன் வந்து நல்லா பேசுகிறான்.
நான் மே மாதம் வந்து உபவாச ஜெபத்துக்கு வந்தேன்.
பொண்ணுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து இப்போது வந்து மகளுக்கு வந்து நல்ல வேலை கிடச்சிருக்கு. இப்போது இந்த நாளைக்கு திங்கக்கிழமை ஜாயின் பண்ண போகிறாங்க.
எனக்கு நேற்றுலாம் வந்து ரொம்ப காது வலியால் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. பாலங்கள் வந்து காது வலிக்காக நான் ஜெபம் பண்ணாங்க. எனக்கு பரிபூர்ண சுகம் கிடச்சிச்சு.
மீட்டிங் வந்து நேரில் வந்து அட்டென்ட் பண்ணோன்றது என்னோட எனக்கு ரொம்ப ஆசை இருந்தது. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு அந்த ஆசையை நிறைவேற்றினார். அதற்காக கர்த்தர் கொடா கொடி நன்றி. உண்மையாகவே I blessed with presence of God. நான் வந்து அவருடைய ப்ரெசன்ஸ் நல்லா உணர்ந்தேன். ஸ்வீட்டி வர்ஷிப் பண்ணும்போது உண்மையாகவே நல்லா இருந்தது.
போன மாதம் நான் இங்கே ப்ரேயருக்கு வந்தேன். வந்தப்போ ரெண்டு பசங்களுக்கும் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஜெபம் பண்ணிட்டு போனேன். அங்கே ஸ்டெல்லா ரெமோலியா வந் அவங்கக்கிட்ட ஜெபம் பண்ணேன். சின்ன மகக்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணதுக்கு ஒரு பையனுக்கு துபாயில் வேலை கிடச்சிச்சு.
இயேசு இயேசு என்னுடன் வருவார் இயேசு.